ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமிக்கென்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நாம சனிக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருந்தோம் அடுத்த அவதாரம் அப்படின்னு. ஸோ பல பேர் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், கடவுளோட துணையோட தான் முன்னுக்கு வரணும் அப்படின்ற அளவில் நம்ம மனசில் நல்ல ஒரு மாற்றத்தை சாயப்பா கொடுத்துருக்காங்க. பல பேருக்கு இந்த பாக்கியம் இல்லை. பல பேருக்கு இப்போ வரைக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் நமக்கோ என்ன செய்யணும், என்ன செய்ய போகிறோம், கடவுள் நமக்கு எந்த அளவில் உதவிகள் செய்வார் அப்படின்ற அளவில் நம்ம மனசுல ஒரு பெரிய தாக்கமும் ஒரு பெரிய தெளிவும் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் கிடைச்சிருக்குது. இங்க பலர் நிர்பந்தத்தின்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நாமளோ சுதந்திரமானவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரையும் ஏமாற்றாம, பொய் சொல்லாம, நம்பிக்கை துரோகம் பண்ணாம, எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நாம தொடர்ந்து செய்து கொண்டோம், முயற்சி செய்து கொண்டோம், உழைத்து கொண்டும் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசுல பல விதமான விஷயங்களை சாயப்பா புகுத்தி இருக்கார். நம்ம நிறைய விஷயத்தை கேட்கிறோம், ஆனா நிறைய விஷயங்கள் நம்மளை தாண்டி போகுது. ஆனா இங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் தாண்டி போகாம உங்க மனசுலயே போய் சேர்ந்து நிக்குது. இதை ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க.
எத்தனையோ பதிவுகளை கேட்குறோம். ஆனால் இப்போ வரக்கூடிய பதிவுகள் அத்தனையும் என்னோட மனசுக்குள்ள ஆழமாக போய் சேர்ந்து என்னமோ ஒரு செய்து எனக்குள்ள ஒரு பலம் கிடைக்குது, என் பலகீனங்கள் அகற்றப்படுகிறது. ஸோ பலம் சேர்ந்தாவே பலகீனம் அகற்றப்படும். அந்த சாய்ராமோட வார்த்தைகள் இது. ஸோ பலம் கிடைக்குதுன்னா பலகீனம் போகுது, பலகீனம் வருதுன்னா பலம் போகுது. யாரோ ஒருத்தன் தான் இருக்க முடியும். அவன் பலசாலியாக இருக்கணுமா இல்லை பலகீனமானவனா இருக்கணுமா? நாம் என்ன நினைக்கிறோம்? பலகீனமானவனை நம்ம நண்பனாக கூட ஆக்கிக்க மாட்டோம். ஆனால் பலமானவனை நம்ம நண்பனாக ஆக்கிப்போம். ஏன்னா பலகீனமானவனை நம்ம நண்பனாக ஆக்கிக்கிட்டா நாமளும் அவனை மாதிரி போயிடுவோம். அப்போ நம்மளுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் பலமான எண்ணங்களா இருந்துருச்சுன்னா நாம பலசாலியா மாறிடுவோம். அப்ப அந்த எண்ணங்களை சுத்தப்படுத்துவதற்கு தான் முதல்ல நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள். அடுத்தது என்ன எண்ணங்களை நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும், இன்னும் எதை அதிகரிக்கணும், அதை அதிகரிக்கிறத என்னைக்கும் விடாம அதை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாள் கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பல நாள் அது கெட்டு போயிடும். உங்க உடம்பை ஒரு வாரத்துக்கு நீங்க கவனிக்காம விட்டு பாருங்க. குளிக்காதீங்க, சாப்பிடாதீங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகராதீங்க, அப்படியே இருந்து பாருங்க என்ன நடக்கும்னு. பலமாவீங்களா இல்லை பலகீனமாவீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நம்ம பலசாலியாக ஆகணுன்றதுக்காக தான் காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலை பார்க்குறோம், எல்லாமே செய்கிறோம். அப்போ நம்மளை நாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் நமக்கு அது பழக்கமாக போயிட்டதால தெரியல. காலையில் எழுந்திரிச்சவொடனே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நம்ம இது வரைக்கும் கற்றுருக்கோமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் நம்மளை மெயின்டைன் பண்ணுறோம். மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்துமே இவ்வளோ பிரச்சனைகள்னா பண்ணாமல் எவ்வளோ தூரம் ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ உடலை எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே போல் நம்மளுடைய மனதையும் மெயின்டைன் செய்யணும். எது ஆளுதுன்றதை பார்க்கணும், எது ஆளக்கூடாதுன்றதை யோசிக்கணும். ஆளக்கூடாதது ஆளக்கூடாது, ஆள இங்கே வந்து ஆண்டுகிட்டு இருக்குது. ஸோ ஆளக்கூடாதது என்றைக்குமே நமக்கு தேவையில்லாதது. அது நம்மளை லீட் பண்ண ஆரம்பித்தா நாமளும் அந்த மாதிரி தான் போவோம். அப்போது நல்ல எண்ணங்கள் குறைஞ்சிருக்குதா, உடனே அதிகரிக்க நிறைய எண்ணங்களை நம்ம கொண்டு வரணும். அது உங்களுடைய ஆழ்ந்த மனசுக்குள்ளே இருக்கிறதுல இருந்தா, இல்லை பலர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கேட்பதாலேயோ ஏதோ ஒரு இடம் அந்த எண்ணங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். Positive thoughts.
அந்த பாசிட்டிவ் தாட்ஸை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ நல்லதை கேட்கணும், நல்லதை செய்யணும். ஸோ நல்லதை கேட்கறதால, நல்லதை நம்ம எண்ணங்களாக உள்ள சுவாசிக்கிறதால அதனுடைய அவுட்புட் எப்படி இருக்கும்? நல்லது மட்டும்தான் நம்ம செய்வோம். ஸோ நல்லதால் மட்டும்தான் நம்ம வாழ்வோன்ற நம்பிக்கையும் உங்களுக்கு அடிப்படையே வந்திருக்கலாம், இல்லை நிச்சயமாக ஒரு நாள் வரலாம். அது என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் இன்னமும் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் கடந்து போன எந்த விஷயத்தையும் நீங்கள் கவலைப்படாமல் எதிர்காலத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கையை செலுத்துவீங்க. அது நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். ஸோ இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி சரியாக பயன்படுத்தி வாழ்வதற்கு உண்டான வழிகளை மட்டும்தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். தேவையில்லாததை அத்தனையுமே பிரிச்சிடுவோம். ஸோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும்னா நமக்கு நல்ல எண்ணங்களை நாம் சுவாசிக்கணும். இன்னைக்கு வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நல்ல எண்ணங்களை நான் சுவாசிப்பேன். நல்ல எண்ணங்களை நான் சுவாசிப்பேன். மறுபடியும் சொல்றேன், நல்ல எண்ணங்களை நான் சுவாசிப்பேன். அப்ப நல்லதை சுவாசிக்க நம்மளுடைய செயல்கள் நல்லதா போகும். ஸோ விளைவுகள் பேரின்ப நிலையை நமக்கு கொடுக்கும். ஸோ இத்தனை விஷயங்கள் நல்ல எண்ணங்களை சுவாசிக்கிறதால உங்களுக்கு வந்து சேருதுன்னும் போது நாம் ஏன் நல்லது பக்கம் நிற்கக்கூடாது? ஸோ இதை புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சரித்திரம் படைக்கிற அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்குன்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.